வெற்றி கழகம் கிறிஸ்துமஸ் விழால இன்னைக்கு
தமிழக வெற்றி கழகம் தவெகவா? ஏன்னா இப்ப எல்லாம் தவெக, ஈவேகா, மூவேகான்னு சொன்னாதான் தெரியுது. முழுசா சொன்னா எந்த கழகம்னு தெரிய மாட்டேங்குது. அது சொல்லுங்க.
2026 தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிட்டாங்க. வேட்பாளர் பட்டியலாம் தயார்.
இல்ல, தேர்தல் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலே பணி தொடங்குறது தான் அரசியல் கட்சியோட வேலை. அது தொடங்கியிருக்காங்க. வேற என்ன இருக்கு சொல்லுங்க.
தீய சக்தி திமுக விமர்சனம் டைரக்டாவே இப்போ வைக்க ஆரம்பிச்சாங்க. திமுக எதிர்த்தாங்க விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க.
சரி, அவருக்கு வந்து இப்ப வந்து முதலாவது வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அவருக்கு தெரியாது. அவர் வந்து அரசியல் பேசுவாரு, எதிர்த்தாதான் அரசியல் எண்ணத்துல பயணிச்சுட்டு இருக்காரு. மத்திய அரசு மாநில அரசு நீங்க வந்து திட்டுங்க, அப்பதான் வந்து செய்திகள் போடுவாங்க இந்த மக்கள்லாம், உங்களை மாதிரி ஆளுங்களா அப்படி கேள்வி கேட்டா அவரை பத்தி சொல்லலாம். ஏன்னா அவரு யாரையும் மற்ற உங்களெல்லாம் பார்க்க மாட்டார்ல, நீங்களும் அதை கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து நல்லா வந்து அறிவு ஆற்றல் திறமை இருக்கான்னு கேட்கவே மாட்டீங்க. கூட்டத்தை காமிச்சு பெருசு பெருசா போட்டு உங்க தொலைக்காட்சியில காமிச்சு மக்கள் மனசை வந்து ஆஹா பெரிய கூட்டம் கூடுதுன்னு சொல்றதுக்குனே நீங்களா இருக்கீங்க. அப்படி நீங்களா அப்படி இருக்கும்போது மக்கள் மனசுல ஓஹோ இது பெரிய கட்சி போல இருக்குன்னு சிந்திக்க வேண்டிய சூழலை நீங்களா உருவாக்குறீங்க. அப்ப நீங்களா கேள்வி கேட்டுக்கிறீங்க. எது பெரிய கட்சிங்க? பெரிய கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் மிகப்பெரிய கட்சி, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி அது. இங்கே வந்து தமிழகத்தின் தேர்தல் வருவதன் கண்டு பார்த்தா ஏடிஎம்கே டிஎம்கே தான் பெரிய கட்சிகள்.
2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் போட்டிட்டு மீண்டும் எம்எல்ஏ வரதுக்கான வாய்ப்பு.
நான் அண்ணன் போட்டி விடணும்னு அவசியம் கிடையாது. என் கூட இருக்க எல்லாருமே போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டிய எண்ணத்தில் பயணிப்பவன் நான்.
திரைப்படம் தான் கொம்பு சீவி.
திரைப்படம் கொம்பு சீவி நல்லா போயிட்டு இருக்குங்க. நான் தொடர்ந்து அது என் தொழில், அதை நான் வந்து அதை தொடர்ந்து அதையும் கவனிச்சிட்டு இருக்கேன், அரசியலும் கவனிச்சிட்டு இருக்கேன். ஜனவரி மாதம் வந்தோடனே எல்லா கூட்டணிகள் எல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட பிறகு முழுவீச்சாக இறங்கி பணிபுரிவது தயாராகி கொண்டிருக்கின்றேன்.
மீண்டும் தென்காசி தொகுதியில் கதாநாயகி வாய்ப்பு இருக்கு.
நான் எங்கேயுமே போட்டி போடலைங்க. இப்ப போட்டி போடல, இப்ப போட்டி போடுறது என்ன கிடையாது. மாநிலத்தில் என்ன சொல்றான்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
வாய்ப்பு கொடுத்தா தென்காசி தொகுதியில் மீண்டும்.
வாய்ப்பு கொடுத்தாலும் நான் வந்து பிறருக்கு வாய்ப்பை கொடுத்து விட்டு நான் பிரச்சாரம் செய்து ஆட்சியை மாற்றுவதற்கான வேலையை இறங்குவதாக முடிவு செய்திருக்கிறேன்.
நன்றி, thank you, thank you.